بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، بلغ الرسالة وأدى الأمانة ونصح للأمة وكشف الله به الغمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين. صلوات ربي وسلامه عليه وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فإن أحسن الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. கண்ணியத்திற்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். வழமை போன்றே இன்றைய தினத்திலும் புனித ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு மிம்பர் மேடையில் எடுத்து வைக்கப்பட்ட சிறந்த நல்ல பல அறிவுரைகளை எமது தாய்மொழியில் கேட்டு செல்லும் அரிய வாய்ப்பை நாம் அனைவரும் பெற்றிருக்கின்றோம். வல்லவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். மதிப்புக்குரியவர்களே, இன்றைய குத்துபா பேருரையை பொறுத்தவரையில் அதனுடைய துணைப்பொருளாக உம்னியாத்துல் மௌதா, மரணித்தவர்களின் ஆசைகள் எதிர்பார்ப்புகள் என்ற கருத்தை உள்ளடக்கியதாக இருந்தது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரிடத்திலும் நாங்கள் கேட்டு பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறுபட்ட ஆசைகள் இருக்கத்தான் செய்கின்றது. மனித வாழ்க்கையில் அவன் பல இலட்சியங்களை, பல குறிக்கோள்களை, பல ஆசைகளை, எதிர்பார்ப்புகளை வைத்துத்தான் இந்த வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றான். ஒரு ஏழையை அழைத்து பார்த்து கேட்டோம் என்று சொன்னால் அவனுடைய மிக பெரும் ஆசை எதுவாக இருக்கும்? அவனும் மற்றவர்களை போன்றே செல்வந்தனாக, மக்களிடத்திலே யாசகம் கேட்காமல், தலை குனிந்து விடாமல், தலை நிமிர்ந்த சமுதாயத்திலே வாழ வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகின்றான். அதே போன்றே வீடு வசதி இல்லாத ஒரு மனிதனிடத்திலே கேட்டால் அவனுடைய மிக பெரும் எதிர்பார்ப்பு அவனுக்கான ஒரு மனையை, ஒரு வீட்டை தயார் செய்து கொள்வதாக இருக்கும். திருமணமாகாத ஒரு வாலிபனிடத்திலே, ஒரு வாலிப பெண்ணிடத்திலே கேட்டு பார்த்தோம் என்று சொன்னால் வாழ்க்கையின் துணைதான் எனது வாழ்க்கையின் மிகப்பெரிய இலட்சியம் என்றே சொல்லுவார்கள். அதே போன்றே திருமண ஒப்பந்தத்துக்குள்ளே நுழைந்த கணவன் மனைவியிடத்திலே கேட்டோம் என்று சொன்னால் எங்களின் வாழ்க்கையின் இலட்சியம் பிள்ளை செல்வம் தான் என்று சொல்வார்கள். இப்படியே பட்டியல் நீண்டு கொண்டு செல்லும். செல்வந்தர்களை அழைத்து கேட்டாலும் அவர்கள் என்ன சொல்வார்கள்? எமக்கு இன்னும் செல்வம் தாராளமாக கொடுக்கப்படும் என்றிருந்தால் அதுதான் எமக்கு எமது இலட்சியம். நோயாளியை கேட்டு பார்த்தோம் என்று சொன்னால் இந்த நோயை விட்டும் நான் விடுதலை பெற வேண்டும், நான் சுகதேகியாக வாழ வேண்டும் என்று அவன் ஆசைப்படுவான். ஆகவே உலகத்தின் மனிதர்களின் ஆசைகளுக்கு எல்லை கிடையாது. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் அன்ன லிப்னி ஆதம வாதியம் மின் தஹப், ஆதமுடைய மகனுக்கே கொஞ்சம் நஞ்சமல்ல, ஒரு பள்ளத்தாக்கு அளவுதான் தங்கம் அவனுக்கு கொடுக்கப்பட்டாலும் அஹப்ப ஐயக்கூன லஹு வாதியான், இன்னும் ஒன்று அவனுக்கு கிடைத்திருக்க வேண்டுமே, அதே போன்று இன்னும் ஒரு வெளி, இன்னும் ஒரு பள்ளத்தாக்கு எனக்கு கிடைத்திருக்க வேண்டுமே என்று அவன் ஆசைப்படுவான். வலன் யம்ல அஃபாஹு இல்ல துராப், அவனுடைய வாயை நிரப்புவது மண் தான், மண்ணினால் தான் அவனுடைய வாயை நிரப்ப முடியும். வயதூபுல்லாஹு அலா மன் தாப், தௌபா செய்யக்கூடியவர்களின் அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்கின்றான். ஆனால் இது உலகத்திலே வாழக்கூடியவர்களுடைய ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும். அவர்களிலே சிலர்கள் அந்த இலக்குகளை அடைகின்றார்கள், அந்த ஆசைகளை அடைந்து அவைகளை அனுபவிக்கின்றார்கள். மற்றும் சிலர் அந்த ஆசைகளை அடைவதற்கு முன்னால், அந்த இலக்குகளை அடைவதற்கு முன்னால் அவர்களை மரணம் வந்து பிடித்து விடுகின்றது. எது எவ்வாறு இருந்தாலும் மனிதன் அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றான். அவனுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்னும் ஒரு சாரார் இருக்கின்றார்கள் சோர்களே, அவர்கள் என்னதான் ஆசைகளை வைத்தாலும், என்ன எதிர்பார்ப்புகளை அவர்கள் கொண்டாலும், எவ்வளவுதான் கத்தி அழுது கதறினாலும், அவர்களுடைய எந்த ஒரு சிறிய ஆசையையும் எதிர்பார்ப்பையும் அவர்களினால் நிறைவேற்ற முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் அவர்கள்தான் இந்த பூமியிலே எங்களை போன்று ஓடியாடி உண்டு பழுகி பருகி குடும்பம் நடத்தி செல்வங்களை பெருக்கி வாழ்ந்த ஒரு சமூகம், ஒரு கூட்டம். நாள்தோறும் அந்த கூட்டத்திலே மக்கள் இணைந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நாமும் ஒரு நாளைக்கு இணையப் போகின்றோம். ஆனால் அவர்கள் இந்த மண்ணுக்கு கீழால் அவர்களுடைய மறுமை வாழ்க்கையை ஆரம்பித்து விட்டவர்கள். அவர்களுடைய ஆசைகள் என்ன, அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் அது வெவ்வேறுபட்டதாக இருக்கின்ற சொற்களே. அவ்வாறு இந்த உலகத்தை விட்டு பிரிந்தவர்களே ஒரு சாரார் இருக்கின்றார்கள். இந்த உலக வாழ்க்கையின் நோக்கத்தை, எதற்காக இந்த உலக வாழ்க்கை மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது என்ற குறிக்கோளை சரியாக உணர்ந்தவர்கள், அதன் பிரகாரம் வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள், அல்லாஹுடைய திருப்தியுடன் பொருத்தத்துடன் சாலிகானவர்களாக மன்னரை வாழ்க்கையை சென்றடைந்த ஒரு சாரார் இருக்கின்றார்கள். அதே போன்றே தனது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு தான் நினைத்த விதத்தில் வாழ்ந்து அல்லாஹ்வின் கோபத்தை சுமந்தவர்களாக மறுமை வாழ்க்கையை ஆரம்பித்த மோசமான பாவிகளும் மரணித்தவர்களில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இப்பொழுது வாருங்கள் சோர்களே, மூமினானவர்கள், சாலிகான நல்லடியார்கள், அவர்களுடைய ஆசைகள் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருக்கின்றது என்று சொன்னால், அவர்கள் ஒரு மூமினான ஒரு மனிதன் மரணித்து அவனுடைய ஜனாசா, அவனுடைய ஜடலம், அவனுடைய அந்த உடல் மக்களினால் சுமந்து செல்லப்படக்கூடிய நேரத்திலேயே அவன் சத்தமிடுகின்றான். ஏன்? அவனுக்கு அவனுக்காக தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாம் அவனுடைய கண்ணுக்கு முன்னால் தெரியும். இந்த ஹதீஸை ஏற்கனவே கூட நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நபியவர்கள் சொல்லுகின்றார்கள், இதா உதிஅத்தில் ஜனாஸத்து வஹ்தமலஹா ரிஜால், ஜனாசாவை அந்த ஆண்கள் சுமந்து செல்லக்கூடிய நேரத்திலே அலா அனாகிஹிம் ஃபஇன் கான ஸாலிஹத்தன் காலத் கத்திமூனி, அது நல்ல ஒரு ஜனாசாவாக இருந்தால் என்னை அவசரமாக என்னுடைய உரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். அது மோசமான ஒரு ஜனாசாவாக இருந்தால் ஃபஇன் கானத் கைர சாலிஹத்தின், அது மோசமான ஒரு ஜனாசாவாக இருந்தால் காலத் யா வைலன யா வைலஹா ஐன யத்ஹபூன பிஹா, இந்த சந்தூக்குக்கு என்ன ஏற்பட்டிருக்கின்றதே, இந்த சந்தக்கை எங்கே சுமந்து செல்லுகின்றார்கள், இதற்கு ஏற்பட்ட கேடு என்ன அண்டே அது சத்தம் போடும். யஸ்மஉ சௌதஹா குல்லு ஷைஇன் இல்லல் இன்சான் வலோ சமிஅஹு சஅக், மனித இனத்தை தவிர உள்ள ஏனைய அனைத்து படைப்பினங்களும் அந்த மையத்துடைய சப்தத்தை கேட்கின்றதே. மனிதர்கள் கேட்டால் அவர்கள் மயக்கமுற்று விழுந்து விடுவார்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இதுதான் முதலாவது ஆசையாக இருக்கும். சாலிகான ஒரு நல்லடியானாக இருந்தால் அவனுடைய ஆசை அவனுடைய இடத்துக்கு அவனை கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும். மோசமானவனாக இருந்தால் என்னை எங்கே கொண்டு செல்லுகின்றீர்கள் என்று அவன் கத்தி கதறுவான். ஆகவே இதுதான் அந்த மூமினுடைய முதலாவது ஆசை. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ரிஉ பில் ஜனாஸா, நீங்கள் ஜனாசாவை சுமந்து சுமந்து செல்லக்கூடிய நேரத்திலே அவசரமாக நீங்கள் சுமந்து செல்லுங்கள். ஃபஇன் தகு சாலிஹத்தன் ஃபகைருன் துகத்திமூனஹா, அந்த ஜனாசா சாலிஹான ஒரு ஜனாசாவாக இருந்தால் அதற்குரிய நன்மையை நீங்கள் ஏன் அவசர அதாவது தாமதப்படுத்த வேண்டும், உடனடியாக அதற்குரிய இடத்திலே அதை சேர்ப்பித்து விடுங்கள். வஇ யகு சிவா தாலிக ஃபஷர்ருன் ததஊனஹு அர்ரிகாபிக்கும், அது மோசமான ஜனாசாவாக இருந்தால் அந்த பாவத்தை, அந்த பாவியை ஏன் உங்களுடைய தோள்களிலே நீங்கள் மென்மேலும் சுமந்திருக்க வேண்டும், அவசரமாக அந்த குழியிலே அதை அவனை கொண்டு போய் தள்ளிவிடுங்கள் என்ற கருத்தை நபி அவர்கள் சொன்னார்கள். இது முதலாவது ஆசை. இரண்டாவது ஆசை என்ன? இரண்டாவது ஆசை சோர்களே, அந்த ஜனாசா கபரிலே வைக்கப்பட்டு அவனிடத்திலே விசாரணைகள் தொடுக்கப்பட்டு மூமினான மனிதனாக இருந்தால் அவன் சிறந்த முறையிலே அந்த கேள்விகளுக்கு தயக்கமின்றி, தடுமாற்றமின்றி, அச்சமின்றி, பயமின்றி பதில் சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அவனுக்கு அங்கே சொல்லப்படும் அல்லாஹ்வுடைய புறத்திலே இருந்தே ஒரு நற்செய்தி வரும். அன் சதக அப்தி, என்னுடைய அடியான் உண்மை சொல்லிவிட்டான். ஃபஃப்ரிஷூ லஹு மினல் ஜன்னah, அவனுக்கு சுவர்க்கத்துடைய விரிப்பை விரித்து விடுங்கள். வ அல்பிசூஹு மினல் ஜன்னah, சுவனத்தின் ஆடையை அவர்களுக்கு அணிவித்து விடுங்கள். வஃப்தஹு லஹு பாபன் இலல் ஜன்னah, சுவர்க்கத்துக்கான ஒரு வாயிலையும் அவனுடைய மண்ணறையிலே நீங்கள் திறந்து விடுங்கள். ஃபயஅதீஹி மின் ரௌஹிஹா வ தீபிஹா வ யுஃப்தஹு லஹு ஃபீ கப்ரிஹி மத்த பஸரிஹி, அந்த சுவர்க்கத்துடைய நறுமணங்கள் எல்லாம் அந்த மண்ணறைக்கு வீசிக்கொண்டிருக்கும். அவனுடைய கண்ணெட்டும் தூரம் வரைக்கும் அவனுடைய அந்த மண்ணறை அப்படியே விசாரமாக விஸ்தீர்ணப்படுத்தப்பட்டுவிடும். அந்த நேரத்திலே அழகிய தோற்றத்தையுடைய ஒரு மனிதன் வந்து அழகிய ஆடை அணிந்த நிலையிலே நல் நறுமணம் கமல ஒரு மனிதன் வந்து சொல்லுவான், அப்ஷிர் பில்லதி யசுர்ருக், உனக்கு சந்தோஷமான நற்செய்தியை நான் சுமந்து வந்திருக்கின்றேன். ஹாதா யௌமுகல்லதி குன்த துஅத், உனக்கு வாக்களிக்கப்பட்ட நாள் தான் இன்றைய தினம். ஃபயகூலு லஹு மன் அன்த், நீ யார் என்று அந்த கபராளி கேட்பான், ஃபவஜ்ஹுகல் வஜ்ஹு யஜீஉ பில் கைர், உன்னுடைய நல்ல முகம் நற்செய்தியைத்தான் சுமந்து வந்திருக்கின்றது. ஃபயகூலு அன அமலுக ஸாலிஹ், நான் தான் நீ செய்த சாலிஹான அமல், என்னை இந்த மனித உருவத்திலே அல்லாஹு தாலா அனுப்பியிருக்கின்றான். இந்த அழகிய ஒரு மனிதனின் உருவத்திலே அல்லாஹின் உன்னின் பக்கம் என்னை அனுப்பியிருக்கின்றான். ஃபயகூலு ரப்பி அகிமிஸ் ஸாஅ, அந்த நேரத்திலே பொறுமை இழந்து விடுவான் அந்த மூமினான சாலிஹான நல்லடியான். அந்த நேரத்திலே சத்தம் சத்தமிடுவான், ரப்பி அகிமிஸ் ஸாஅ, கியாமத்தை சம்பவித்து விடு, கியாமத்தை ஏற்படுத்தி விடு இறைவா, இனி என்னால் பொறுக்க முடியாது, சொர்க்கத்திலே எனக்குரிய இடத்தை எனக்கு கொடுத்து விடு என்று சொல்லி சத்தமிடுவான். அந்த நேரத்திலே அவனுக்கு சொல்லப்படும், நீ அமைதியாக இரு, அதற்குரிய நேரம் இதுவரைக்கும் உருவாகவில்லை, உரிய நேரத்திலே அந்த கியாமத் சம்பவிக்கும் என்று சொல்லி அவனுக்கு சுபசோபனம் சொல்லி அவனை ஒரு புது மணப்பெண் உறங்குவதை போன்று உறங்க விடப்படும். நீ நிம்மதியாக உறங்கிக்கொள் என்று சொல்லி அவன் உறக்கத்திலே விடப்படுவான். மூன்றாவது ஆசை என்ன? அல்லாஹுடைய பாதையிலே உயிர் தியாகம் செய்த சுஹதாக்களுடைய ஆசை. சுஹதாக்களுடைய ஆசை எதுவாக இருக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா அஹதுன் யத்ஹுலுல் ஜன்னத யுஹிப்பு அன் யர்ஜிஅ இலா துன்யா வ லஹு மா அலல் அர்தி மின் ஷைஇன் இல்லா ஷஹீத் யதமன்னா அன் யர்ஜிஅ இலா துன்யா ஃபயுக்தல அஷ்ர மர்ராத்தின் லிமா யரா மினல் கராமா. ஒரு மனிதன் சுவர்க்கம் நுழைந்ததற்கு பின்னால் மீண்டும் சுவர்க்கத்திலே இருந்து வெளிவர வேண்டும் என்று எந்த ஒரு மனிதனும் ஆசைப்பட மாட்டான். யாரை தவிர? அல்லாஹுடைய பாதையிலே உயிர் நீத்த தியாகி அந்த ஷஹீதை தவிர வேற எந்த ஒரு மனிதனும் சுவர்க்கத்தின் இன்பங்களை பார்த்ததற்கு பின்னால் மீண்டும் இந்த உலகத்துக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுவானா? ஷஹீத் அந்த ஆசை அவனுக்கு ஏற்படும். ஏன்? அவனுக்கு உலகத்திலே எந்த தேவையும் கிடையாது, எந்த ஆசைகளும் கிடையாது. ஆனால் அவனுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருக்கும்? இன்னும் பெரிய அந்தஸ்துக்களை அடைய வேண்டும், நான் மீண்டும் மீண்டும் எனக்கு உயிர் கொடுக்கப்பட்டு குறைந்தபட்சம் பத்து தடவை ஷஹாதத்தை நான் அடைந்தால் என்னுடைய அந்தஸ்து இதைவிட உயர்ந்ததாக இருக்குமே என்று ஆசைப்படுவான். ஷஹீதுடைய ஆசை எதுவாக இருக்கும்? பத்து தடவைகள் உலகத்திலே நான் ஷஹீதாக்கப்பட வேண்டும் என்று அவன் ஆசைப்படுவான். இதுதான் அந்த நல்லவர்களுடைய சாலிஹானவர்களுடைய ஆசைகளாக இருக்கும், சாலிஹானவர்களுடைய ஆசையாக இருக்கும். அதே போன்று சோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது சூரத்து யாசீனிலே வரக்கூடிய சம்பவத்தை நாங்கள் படித்திருக்கின்றோம். சூரத்து யாசீனிலே வரக்கூடிய சம்பவத்தை நாங்கள் படித்திருக்கின்றோம். வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே அந்த சமூகம் மூசாவை பொய்ப்பித்த நேரத்திலே மூசாவை பொய்ப்பித்த நேரத்திலே என்ன செய்கின்றார்? நகரத்தின் ஓரப்புறத்திலே இருந்தே ஒரு மனிதர் வருகின்றார். வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. யா கௌமி இத்தபிஉல் முர்சலீன், உங்களின் மீது அனுப்பப்பட்ட இறை தூதர்களை நீங்கள் நம்புங்கள், அவர்களை உண்மைப்படுத்துங்கள். அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? இத்தபிஉ லா யஸ்அலுக்கும் அஜ்ரன் வஹும் முஹ்ததூன். அவர்கள் நேர்வழியிலே இருக்கின்றார்கள். உங்களிடத்திலே உலகத்தின் எந்த அற்ப கூலிகளையும் எதிர்பார்க்காமல் இறைவனுக்காக உங்களை நேர்வழியின் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லவர்கள், நேர்வழியிலே இருக்கக்கூடிய அந்த ரசூல்மார்களை நீங்கள் பின்பற்றுங்கள் என்றே அந்த மனிதர் சொல்லுவார். அவருடைய பேர் பற்றி தஃசீரில் வந்திருக்கின்ற ஹபீப் என்று சொல்லக்கூடிய பெயரையுடைய அந்த மூமினான மனிதர் வந்து அந்த காவிர்களை பார்த்து சொல்லுவார்கள். அவர்கள் மறுப்பார்கள். அந்த மனிதன் மரணம் அதாவது மரணித்து விடுவார். அப்பொழுதே மௌத்துக்கு பின்னால், மரணித்ததற்கு பின்னால் அந்த மனிதன் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பிரஸ்தாபித்து விட்டான். கீல துஹுலில் ஜன்னஹ், அந்த மனிதனுக்கு நீ சுவர்க்கம் நுழைந்து விடுகின்ற நற்செய்தி சொல்லப்படும். கால யா லைத கௌமி யஅலமூன பிமா கஃபர லி ரப்பி வஜஅலனி மினல் முக்ரமீன். அந்த நேரத்திலே அந்த ஹபீப், அந்த மனிதர் என்ன சொல்லுவார்? அந்த மூமினான மனிதர் என்ன சொல்லுவார்? யா லைத கௌமி யஅலமூன், என்னுடைய கூட்டத்துக்கே எனக்கு கிடைத்த இந்த நட்பாக்கியங்கள் அவர்களுக்கு தெரிந்திருக்க கூடாதா? எனக்கு ஒரு வாக்கியம், ஒரு அவகாசம் கொடுக்கப்படுமா? நான் பூமிக்கு திரும்ப சென்றே அந்த மனிதர்களுக்கு நான் பெற்ற பாக்கியங்களை பற்றி சொல்லி வருவதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம், அவகாசம் கொடுக்கப்படுமா என்றே அங்கலாய்த்து அந்த மனிதனுடைய மனக்குமுறலை, கவலை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே வசனமாக இறக்கி இருக்கின்றான். கீல துகுலில் ஜன்னத கால யா லைத கௌமி யஅலமூன பிமா கஃபர லி ரப்பி வஜஅலனி மினல் முக்ரமீன். சங்கையான அடியார்களிலே அல்லாஹ் என்னை சேர்த்து விட்டானே, இதை அந்த மக்களுக்கு தெரியப்படுத்த முடியாதா என்றே அந்த ஹபீப் ஆசைப்படுவார். தஃசீருடைய உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், நஸஹ கௌமஹு ஹய்யன் வ மய்யிதா. உயிர் வாழக்கூடிய நேரத்திலும் மக்களுக்கே நல்லுபதேசம் செய்த மனிதர் மரணித்ததற்கு பின்னாலும் விசுவாசமாக நடந்து நல்லுபதேசம் செய்வதற்கு ஆசைப்பட்டிருக்கின்றார். வாழக்கூடிய நேரத்திலும் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று அவர்களை அழைத்தார். மரணித்ததற்கு பின்னாலும் தனக்கு கிடைத்த வாக்கியத்தை சொல்லி அவர்களை திருத்தி விடலாமே என்று ஆசைப்பட்டார் என்றே அந்த மனிதரை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி இருக்கின்றார். அதே போன்றே மரணித்தவர்களுடைய இன்னும் ஒரு ஆசை சோர்களே, வாழ்க்கையிலே அவர்களுக்கு விடுபட்ட தொழுகைகள், ஃபர்தான தொழுகைகள்ல சுன்னத்தான தொழுகைகளை மென்மேலும் அதிக அதிகமாக தொழுதிருக்கலாமே என்று அவர்கள் ஆசைப்படுவார்கள். ஒரு நாள் தினம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் ஒரு மக்பராவுக்கு பக்கத்திலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த கபரிலே அடக்கப்பட்ட மனிதனை பற்றி நபி அவர்கள் கேட்கின்றார்கள், இந்த மனிதர் யார்? அப்பொழுது சொல்லுகின்றார்கள், இன்ன தோழர் தான் இந்த கபரிலே அடக்கப்பட்டிருக்கின்றார்கள். நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், ரக்அதான் அஹப்பு இலா ஹாதா மின் பகியத்தி துனியாக்கும். அந்த கபரிலே இருக்கக்கூடிய மனிதர் இருக்கின்றாரே, ரக்அதான், அவருக்கு இரண்டே இரண்டு ரக்காத்துகள், மீண்டும் இந்த உலகத்துக்கு அவர் திருப்பி அனுப்பப்பட்டு இரண்டே இரண்டு ரக்காத்துகள் தொழும் வாய்ப்பை அவர் பெறுவது அவருக்கு எவ்வளவு விருப்பத்துக்குரியது என்று சொன்னால், அஹப்பு இலா இலா ஹாதா மின் பக்கியத்தி துனியாக்கும், உங்களுடைய ஒட்டுமொத்த உலகத்தின் ஆசாபாசங்கள், சுகபோகங்கள் இவைகள் அனைத்தை விடவும் அந்த மனிதனுடைய எதிர்பார்ப்பு என்ன? ரெண்டே ரெண்டு ரக்காத்துகள் தொழ கிடைப்பதுதான். இன்னும் ஒரு ரிவாயத்திலே வந்திருக்கின்றது, நபி அவர்கள் அண்மையிலே அடக்கப்பட்ட ஒரு கபருக்கு அருகாமையில் சென்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை பார்த்து சொல்கின்றார்கள், ரக்அத்தானி ஹஃபீஃபதானி மிம்மா தஹ்கிரூன வ தன்ஃபிலூன். நீங்கள் நஃபிலாக சிம்பிளாக நீங்க பெருசுபடுத்தாமல் லேசாக தொழுதுவிடக்கூடிய மிக சுருக்கமான இரண்டு ரக்காத்துகள் இருக்கின்றது. யஸீதுஹுமா ஃபீ ஹாதா ஹாதா ஃபீ அமலிஹி யஸீதுஹுமா ஹாதா ஃபீ அமலிஹி அஹப்பு இலைஹி மின் பக்கியத்தி துனியாக்கும். அவருடைய அமல்களிலே அவருடைய நன்மை ஏட்டிலே சேர்க்க முடியும் என்று அவர்கள் ஆசை, அந்த மனிதர் ஆசைப்படக்கூடிய இரண்டே இரண்டு ரக்காத்துகள் உங்களுடைய ஒட்டுமொத்த உலகத்தின் ஆசாவாசங்களை விடவும் உலகத்தின் எதிர்பார்ப்புகளை விடவும் அவருக்கு ஆசைக்குரியதாக இருக்கின்றது. அதே போன்றே பாவிகளாக இருந்தால், மறுபுறத்திலே பாவிகளாக இருந்தால் அவர்களுடைய ஆசை எதுவாக இருக்கும்? அவர்களுடைய எதிர்பார்ப்பு மீண்டும் இந்த உலகத்துக்கு நாங்கள் திருப்பி அனுப்பப்பட வேண்டும். எதற்காக? உலகத்திலே பணம் பதவிகளை அடைவது அல்ல, மாறாக என்ன, சாலிகான அமல்களை நாங்கள் செய்து நல்லவர்களாக நாங்கள் மாறிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் ஆசைப்படுவார்கள். அவர்கள் ஆசைப்படுவார்கள். ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத்து கால ரப்பி இர்ஜிஊன். அந்த பாவிகளிடத்திலே மரணம் வந்த நேரத்திலே, மௌத்து அவர்களை பிடிக்கக்கூடிய நேரத்திலே அவர்கள் சொல்வார்கள், கால ரப்பி இர்ஜிஊன், இறைவா என்னை உலகத்துக்கு திருப்பி அனுப்பிவிடு. லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்த், எனக்கு விடுபட்ட காலத்திலே, நான் அலட்சியமாக பொடுபோக்காக இருந்த காலத்திலே நான் செய்ய தவறிய சாலிகான அமல்களை செய்து நான் உன்னிடத்திலே நல்லொரு அடியானாக, சிறந்த ஒரு சாலிகான மனிதனாக திரும்பி வருவதற்கு எனக்கு ஒரே ஒரு அவகாசம் கொடுப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கதறி கேட்பான். கால கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா வ மின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். அல்லாஹ் தட்டி கழித்து விடுவான். அவனுடைய வார்த்தைக்கு அல்லாஹ்விடத்திலே எந்த பெருமதியும் இருக்க மாட்டாது. கால கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அவன் ஏதோ கதறிக் கொண்டிருக்கின்றான், உளறிக் கொண்டிருக்கின்றான், அந்த வார்த்தைக்கு என்னிடத்திலே எந்த மதிப்புமே கிடையாது. வ மின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். அந்த மனிதர்கள் நாளை மறுமைக்காக எழுப்பப்படும் வரைக்கும் அவர்களுக்கு பர்ஸகுடைய அந்த கபருடைய வாழ்க்கை அவர்களுக்காக தயார்படுத்தி தயார்படுத்தப்பட்டிருக்கின்றது. அங்கே அவர்கள் செய்தவைகளுக்கான கூலிகளை அங்கே பார்க்க இருக்கின்றார்கள் என்று சொல்லி அல்லாஹ் அவனுடைய அந்த கதறலை, அவனுடைய அழுகையை, அவனுடைய ஆசையை அப்படியே தட்டி கழித்து விடுவான். ஆகவே கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், மா தமன்னா ஐ யர்ஜிஅ லியஜ்மஅ துன்யா வ யக்தி அஷ்-ஷஹவாத். இந்த உலகத்தை சேகரித்து அவனுடைய இச்சைகளை தீர்த்துக் கொள்வதற்காக அவன் ஆசைப்படவில்லை. ஆனால் எதற்கு ஆசைப்பட்டிருக்கின்றான்? வலாக்கின் தமன்னா ஐ யர்ஜிஅ ஃபயஅமல பிதாஅத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய வழிபாட்டின் பிரகாரம் அமல் செய்வதைத்தான் அவன் ஆசைப்பட்டானே தவிர அவன் உலகத்தின் ஆசாபாசங்களை அடைவதற்கோ சொத்துக்களை சேகரிப்பதற்கோ ஆசைப்படவில்லை. ஏன்? மறைந்திருந்தவைகள் எல்லாம், உலகத்திலே எதுவெல்லாம் மறைக்கப்பட்டிருந்ததோ அந்த நேரத்திலே, மரணத்துடைய தருணத்திலே அவனுக்கு அனைத்துமே காண்பிக்கப்படும்.
ஃபபஸருக்கல் யௌம ஹதீத் லகத் குன்த ஃபீ கஃப்லத்தின் மின் ஹாதா, இந்த நிகழ்வுகளை பற்றி நீ மறந்து கட்டிருந்தாய். ஃபபஸருக்கல் யௌம ஹதீத், இன்றைய தினத்திலே உன்னுடைய பார்வை கூரியதாக இருக்கின்றது. இதெல்லாம் உலகத்திலே மறைவான விடயங்கள் என்று சொன்னோமே, மறுமை வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கை எல்லாம் மறைவான விடயங்கள். அந்த மறைக்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் திரை நீக்கப்பட்டு மனிதர்களுக்கு, மரணித்தவர்களுக்கு காண்பிக்கப்படும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஞானம் பிறக்கும். அந்த நேரத்திலே அது அவர்களுக்கு பயன் தர மாட்டாது என்பதுதான் இந்த வசனங்களுடைய விளக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு தடவை ஒரு கபரடியிலே நின்று கொண்டு பேசுகின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் மகாபிர், கபராளிகளே உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். அம்மா அம்வாலுக்கும் ஃபகத் குசிமத், நீங்கள் விட்டு சென்ற சொத்துக்கள் உங்களுடைய வாரிசுகளுக்கு மத்தியிலே பிரித்து கொடுக்கப்பட்டு விட்டன. வ அம்மா புயூதுக்கும் ஃபகத் சுகினத், நீங்கள் விட்டு சென்ற வீடுகள் ஏனைய மற்றவர்களினால் குடியே குடியேற்றப்பட்டு விட்டது, அவர்கள் குடியிருந்து விட்டார்கள். வ அம்மா அஸ்வாஜுக்கும் ஃபகத் தஸவ்வஜஹுன்ன கைருக்கும் ஃபகத் தஸவ்வஜ்ன கைரக்கும், உங்களுடைய மனைமார்கள் வேறு கணவன்மார்களை மறுமணம் எடுத்துக் கொண்டார்கள், அவர்களுடைய வாழ்க்கையும் சுகமாக இருக்கின்றது. ஹாதா ஹபருமா இந்தனா, எங்களிடத்தில் இருக்கக்கூடிய செய்தி இதுதான். ஃபமா ஹபருமா இந்தக்கும், உங்களுடைய செய்தியை கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்கள் பார்க்க பார்க்கலாம், உங்களுடைய மெசேஜ் எங்களுக்கு தாங்க. இதுதான் உங்களுடைய பிரிவுக்கு பின்னால், நீங்கள் எங்களை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய வீடுகள், உங்களுடைய மனைவி பிள்ளை குட்டிகளுக்கு நடந்த கதை இதுதான். உங்களுடைய செய்தியை சொல்லுங்கள் என்று கேட்கின்றார்கள். பேசுவார்களா? சும்ம சகத கலீலன் வல்தஃபத இலா மன் கான மஅஹ், அவர்களுடன் குழுமி இருந்த தோழர்களை பார்த்து சொல்லுகின்றார்கள், அமா வல்லாஹி லவ் ஷா அல்லாஹு லஹும் அன் யதகல்லமு லகாலு இன்ன கைர ஸாதி தக்வா. அல்லாஹு தஆலா அவர்களுக்கு பேசக்கூடிய சந்தர்ப்பத்தை மாத்திரம் கொடுத்திருந்தால் அவர்கள் என்ன சொல்வார்கள்? இன்ன கைர ஸாதி தக்வா, நாங்கள் சேகரித்த சொத்துக்களிலே மிகப்பெரிய கட்டுச்சாதனம், மிகப்பெரிய சொத்து தக்வா எனும் இறையச்சம் தான். அதை நீங்கள் சேமித்துக் கொள்ளுங்கள், அதை நீங்கள் அதிகரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்கள் பேசுவார்கள் என்று சொல்லி அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆகவே பாவிகளாக இருந்தால், மூமின்களாக இருந்தாலும், அவர்கள் அமல்களிலே பொடுபோக்காக அலட்சியமாக இருந்தாலும், அவர்களும் மரண தருணத்திலே ஆசைப்படுவது என்ன? இந்த உலகத்துக்கு வந்து ஏதாவது நன்மைகளை செய்துவிட்டு செல்வதைத்தான் ஆசைப்படுவார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்திலே சொல்லுகின்றான், وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ. சூரத்துல் முனாஃபிக் முனாஃபிகுன் அல்லாஹ் சொல்லுகிறான், وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ, உங்களுக்கு நான் நாங்கள் கொடுத்த செல்வங்களில் இருந்து எங்களுடைய பாதையிலே நீங்கள் செலவழியுங்கள். மின் கப்லி அன் யஅதிய அஹதகுமுல் மௌத், உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால், உங்களில் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்னால் நாங்கள் கொடுத்ததிலே இருந்து நீங்கள் செலவழியுங்கள். ஃபயகூல், மரணம் வந்துவிட்டால் அந்த மனிதன் சொல்லுவான், ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், என்னை கொஞ்ச நேரம் அவ அவகாசப்படுத்தி, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்து என்னை பிற்படுத்தக்கூடாதா, கொஞ்சம் நேரம் கொடு, எதற்காக? ஃபஅஸத்தக் வஅக்கும் மினஸ் சாலி அக்கும் மினஸ் சாலிஹீன், நான் சதக்கா கொடுத்து விட்டு என்னுடைய சொத்துக்களை நான் உன்னுடைய பாதையிலே தர்மம் செய்துவிட்டு சாலிஹான ஒரு நல்லடியானாக நான் உன்னிடத்திலே வந்து சேருகின்றேனே என்றே சொல்லுவான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர் யார் என்று சொன்னால் இவர் தான் ஹுவ ரஜுலுல் மூமின், மூமினான ஒரு மனிதன். வலஹு மாலுன் லம் யுஸக்கிஹி, ஜக்காத் கொடுக்காத பணத்தை அவன் சேகரித்து வைத்திருந்தான். வலம் யஹுஜ்ஜ மின், அந்த பணத்திலே இருந்து அவன் ஹஜ் செய்யவில்லை. அல்லாஹ்வுடைய கடமைகளிலே அந்த பணத்திலே அவன் அறிந்து நடந்து கொள்ளவில்லை. ஆகவே மரணத்துடைய நேரத்திலே சதகா கொடுத்து கடமையான ஜக்காத்துடைய பகுதியை நிறைவேற்றி நல்லடியானாக திரும்பி வருவதை தான் அவன் ஆசைப்படுகின்றான். அது அவனுக்கு கிடைக்க மாட்டாது, அது அவனுக்கு கிடைக்க மாட்டாது. அதே போன்று சோர்களே, முன்னோர்களுடைய வரலாறுகளிலே சொல்லப்படுகின்றது, ஆமிர் இப்னு அப்துல்லாஹ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு மரண தருணத்திலே அவர்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள். ஃபக்கீலமா ஃபக்கீலமா யுப்கீக், ஏன் அழுகின்றீர் என்று கேட்கப்பட்ட நேரத்திலே அவர்கள் சொல்லுகின்றார்கள், மா அப்கி ஜஸஅம் மினல் மௌத், மரணத்துக்கு பயந்து நான் அளவில்லை. வலா ஹர்சன் அலா துனியா, நான் விட்டு விட்டு வரக்கூடிய உலகத்தின் பேராசையில் நான் அளவில்லை. வலாக்கின் அப்கி அலா தமஇல் ஹவாஜர், கடுமையான சூடு காலங்களிலே நோன்பு நோற்ற அந்த இன்பம் இருக்கின்றதே, அது எனக்கு இல்லாமல் போய்விடுகின்றதே. வகியாமி லைலி ஷிதா, நீண்ட இரவுகளை கொண்ட மாரி காலத்தின் குளிர்காலத்தின் இரவுகளிலே கியாமுல் லைல் தொழக்கூடிய பாக்கியம் எனக்கு இல்லாமல் போய்விடுகின்றதே, இதை நினைத்துத்தான் நான் கவலைப்படுகின்றேன் என்று சொன்னார்கள். இதை நினைத்தான் நான் கவலைப்படுகின்றேன் என்று சொன்னார்கள். ஆகவே இதுதான் சகோதரர்களே சுருக்கமாக மூமின்கள் காவிர்கள் இரு சாரார்களுடைய மண்ணறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மரணித்தவர்களுடைய ஆசைகள், மரணித்தவர்களுடைய ஆசைகளாக இவைகள் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா இன்னும் வாய்ப்பை தந்திருக்கின்றான். உலகத்தின் ஆசைகள், உலகத்தின் எதிர்பார்ப்புகளை நாங்கள் நிறைவேற்றுவோம், நிறைவேற்றாமல் இருப்போம். அதை நாங்கள் அடைந்தாலும் அடையாவிட்டாலும் நாளை மண்ணறைக்கு சென்றதற்கு பின்னால், மௌத்தானதுக்கு பின்னால், மரணித்ததற்கு பின்னால் முன்னால் சொல்லப்பட்ட அந்த ஆசைகள், எதிர்பார்ப்புகள் விசேஷமாக உலகத்திலே அலட்சியமாக இருந்து, பொடுபோக்காக இருந்து நேர காலங்களை வீணடித்தவர்கள், பாவங்களை செய்தவர்கள், கடமைகளை பாழ்படுத்தியவர்களுடைய நிலைக்கு நாங்கள் ஆளாகாமல் எங்களுக்கு அல்லாஹு தாலா சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கின்றான், வாய்ப்பை வசதியை கொடுத்திருக்கின்றான். பொருளாதாரமாக இருக்கலாம், அதே போன்றே தேக ஆரோக்கியமாக இருக்கலாம், ஓய்வு நேரங்களாக இருக்கலாம், அறிவு ஆற்றலாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், அதிகாரமாக இருக்கலாம், ஆட்சியாக இருக்கலாம். இவைகள் அனைத்தும் உலக வாழ்க்கையிலே அல்லாஹ் எங்களை சோதித்து பார்ப்பதற்காக கொடுத்திருக்கின்றான். வனப்லூக்கும் பிஷ்ஷர்ரி வல் கைரி ஃபித்னா வ இலைனா துர்ஜஊன். உங்களை நன்மையின் மூலமாகவும் தீமையின் மூலமாகவும் நாங்கள் சோதிப்போம், எங்களிடத்திலே நீங்கள் மீட்டப்பட இருக்கின்றீர்கள். ஆகவே இந்த உலகத்திலே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அனைத்துமே சோதனையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அவைகளை நாங்கள் இறைவன் பொருந்தக்கூடிய விதத்திலே, அவன் விரும்பக்கூடிய வழியிலே நாங்கள் செலவழித்தோம் என்று சொன்னால் அந்த பாவிகளுக்கு ஏற்படக்கூடிய கவலை கைசேதம் எங்களுக்கு ஏற்பட மாட்டாது. வல்லவன் அல்லாஹு தாலா உலக வாழ்க்கையின் உயரிய குறிக்கோளை நல்ல முறையிலே உணர்ந்தே தெரிந்தே அதன் பிரகாரம் செயல்பட்டே மரணத்துக்கு முன்னால் சிறந்த தௌபாவுடன் சாலிஹான அமல்களுடன் கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் அனைத்து முஸ்லிமான மூமினான ஆண்கள் பெண்களுக்கும் அல்லாஹு தஆலா வழங்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.